சிஸ்டர்.
நபியே, வேதத்தில் ஒரு பாகம் கொடுக்கப்பட்டவர்களை நீர் பார்க்கவில்லையா? அவர்கள் விக்கிரகங்களையும் தாகூத்தை சைத்தானையும் விசுவாசிக்கின்றனர். மேலும் இணைவைப்போராகிய குறைஷியர்களைச் சுட்டிக் காண்பித்து, இவர்கள்தாம் உண்மை விசுவாசிகளை விட மிகவும் நேரான பாதையில் இருக்கின்றனர் என்று காபிர்களுக்குக் கூறுகின்றனர்.
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ வந்து குர்ஆன் எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலில் சரவணகுமார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஃப்ராடு அவன். அதாவது குர்ஆனுடைய வசனங்கள் சொல்லி என்ன தவறான விளக்கங்களுக்கு முஸ்லீம்களை வந்து வழிகெடுக்கணும், முஸ்லீம்களை வந்து வழிகெடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்திலேயே அந்த வீடியோக்களை வந்து அவன் போட்டுக்கிட்டு இருக்கான், ஒவ்வொரு வசனமாக சொல்லி. ஆனால் தவறான விளக்கங்கள் கொடுக்குறான். இப்போ நம்ம வந்து அவன் சொன்ன குர்ஆன் அவனோட வீடியோவிலே நம்ம கட் பண்ணி அந்த ஒரு பொண்ணு குர்ஆனுடைய வசனங்களை வாசிக்கிறது, இவர் விளக்கம் சொல்கிறாரு. நம்ம அந்த பொண்ணுடைய குர்ஆனுடைய வசனங்களை மட்டும் போட்டுட்டு விளக்கத்தை வந்து நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். என்ன அத்தியாயம் சொன்னால் சூரத்து நிசா 4வது அத்தியாயம் 51வது வசனம். அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் சொல்லி காமிக்கிறான், நபியே, வேதத்தில் ஒரு பாகம் கொடுக்கப்பட்டவரை நீர் பார்த்தீரா? அவர்கள் சிலைகளையும் ஷைத்தானையும் நம்புகின்றனர். என நம்பிக்கை கொண்டவர்களை விட இவர்கள் தான் நேரான வழியில் இருக்கிறார்கள் என்று நிராகரிப்பாளர் என்ன கூறுகிறார்கள். இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, நபியே, வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யாரு? யூதர்களும் கிறிஸ்தவர்களும். ஏன்னா இதுக்கு முன்னால் எத்தனையோ சமுதாயத்துக்கு அல்லாஹ் வேதத்தை கொடுத்துருப்பான், அதை பற்றி டீட்டெயிலே இல்லை. ஆனால் யூதர்கள் அதிகமாக குர்ஆன் பேசுறது வந்து யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் தான் பேசுது. கிறிஸ்தவர்கள் வந்து சிலையை வணங்குறாங்க, இயேசுவை வணங்குறாங்க, மேரியை சிலையை வச்சு வணங்குறாங்க. யூதர்கள் வந்து சமாதிகளை வணங்குறாங்க, நபிமார்களுடைய சமாதிகள், அவர்களுடைய நல்லடியார் சமாதிகளை வணங்குறாங்க. அப்போ இதை பற்றி தான் அல்லாஹ் தாலா இந்த வசனத்தில் சொல்கிறான். அதாவது என்னென்னா, வேதம் கொடுக்கப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்கிறான், வேதம் கொடுக்கப்பட்டவர் நீ பார்த்து. ஏன்னா இது வந்து மதினால இறங்கின அத்தியாயம். சூரத்து நிசா வந்து சட்டங்கள் நிறைஞ்சது. அதாவது சட்டங்கள் பூரா என்னதுன்னா மதினால இறங்கின அத்தியாயம். அப்போ மதினால வாழ்ந்தவர்கள் யாருன்னு சொன்னால் யூதர்கள் தான் வாழ்ந்தாங்க. என்ன
வண்டியில் இருக்காங்க, நீங்கள் பார்க்குறீங்களா?
என்ன செய்யுது?
வாங்க, வர முடியாது, கல் இதாக போட்டிருக்கறனால.
ம் சரி சரி. இந்த வசனத்தில் அடுத்து அல்லாஹ் தாலா சொல்கிறான் என்னன்னு சொன்னால், அவர்கள் யார் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் என்ன சிலைகளையும் ஷைத்தான்களையும் என்ன நம்புகின்றனர். சிலைகள் வந்து அவங்க வணங்குறாங்க, இயேசுவை மேரியை வச்சு வணங்குறாங்க. யூதர்கள் வந்து சமாதிகளை வணங்குறாங்க. இன்றைக்கி முஸ்லீம்கள் வந்து சமாதிகளை வணங்குறாங்க. அவங்க வந்து இஸ்லாத்தோடு வெளியே போயிட்டாங்க. ஏன்னா இஸ்லாத்தில் ஓரிரை கொள்கை, இறைவன் ஒருவன் தான், லா இலாஹ இல்லல்லாஹ். இது வந்து அப்படியே பாசிட்டிவாக வரும், இது நெகட்டிவாக வரும். லா இலாஹ இல்லல்லாஹ், கடவுளே இல்லைன்னு தான் வரும். ஃபஸ்ட் எடுத்தோன்னா கடவுளே இல்லை, இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர, அல்லாஹுவை தவிர வேறு கடவுளே இல்லை. அப்படியே நெகட்டிவாக இந்த அல்லாஹ் இந்த கலிமாவை சொல்கிறான். அப்போ இப்படிப்பட்ட மார்க்கத்தில் உட்காந்துக்கிட்டு இங்கே வந்து ஏர்வாடி நாகூர் முஸ்லீம்கள் கூட்டம் என்ன செய்யுது, போய் வணங்கிக்கிட்டு அல்லாஹ்வுக்கு இணை வச்சுக்கிட்டு இருக்கு. இவங்க பூரா இதே நிலையில் மரணிச்சா போகிற இடம் நரகம். அப்போ இது வந்து இவங்களுக்கு பொருந்தும், இந்த முஸ்லீம்கள் இணை வைக்கக்கூடிய தர்காவாதிக முஸ்லீம்களுக்கு பொருந்தும். அப்போ இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், யூதர்கள் கிறிஸ்தவர்கள் பார்த்து என்ன சொல்கிறான், அவர்கள் சிலைகளையும் சேத்தான்களையும் நம்புகின்றனர். ஏன் இந்த இடத்துல சேத்தான்னு சொல்கிறான் அல்லாஹ்? அது சேத்தான்னு சொன்னால் கெட்ட ஜின்கள், கெட்ட ஜின்கள் தான் சேத்தான். இந்த ஜின்களுக்கு வந்து அல்லாஹு தாலா வந்து கனவுல வரக்கூடிய ஆற்றலை கொடுத்துருக்கான். அந்த பேய் விசுவாசம்லாம் கிடையாதுங்க. ஒரு மனிதன் வந்து உடம்புக்குள்ளே வந்து என்ன இந்த ஜின்கள் போச்சு, ஜின்கள் போகும், போயிட்டு அது பல சேட்டைகளை பண்ணும். அந்த டயத்தில் வந்து இது இவன் வந்து எது மேலே நம்பிக்கை வைக்கிறானோ, ஒரு தர்காவில் போய் நம்பிக்கை வைக்கிறான்னு சொன்னால் அந்த தர்காவை விட்டு அவன் தர்காவில் போய் பிரார்த்தனை பண்ணோன்னு வெளியேறிடும், நம்பிக்கை தர்கா மேலே சாட்டிடும். அதே மாதிரி இணை வைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்கள் என்ன, ஒவ்வொரு எந்த ஒரு வணக்கங்கள் இருக்கோ அந்த வணக்கத்தில் இவன் போனான்னு சொன்னால் அதில் சாட்டிட்டு ஜின்கள் வெளியேறிட்டு அவனை என்ன செய்யணும், இணை வைக்கக்கூடியவன் ஆக்கிடும். அதே மாதிரி அல்லாஹு தாலாவின் பக்கம், குர்ஆனின் பக்கம், ஆயத்துல் குர்சி என்ன இந்த மாதிரி வந்து இந்த குர்ஆனின் பக்கம் வந்தோம்னு சொன்னால் அல்லாஹு தாலா வந்து அதுக்குரிய நிவாரணத்தை கொடுத்துருவான். ஆனால் இந்த நிவாரணம் வந்து நிம்மதியான நிவாரணம், அந்த நிவாரணம் வந்து நிம்மதி இல்லாத நிவாரணம். அப்போ ஜின்கள் வந்து அடுத்தடுத்து என்ன செய்யும், வழி எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த இயேசு கனவுல வந்தாருன்னு சொல்லுவார், ஒரு புத்த மதத்துக்கார புத்தருக்கு கனவுல வந்தாருன்னு சொல்லுவார், ஒரு சீரடி சாய்பாபா வணங்குறவர் சீரடி சாய்பாபா கனவுல இப்போ எப்படி வந்து இப்போ இத்தனை கடவுளாகி எப்படி கனவுல? அப்போ இந்த ஜின்கள் வந்து என்னென்னு சொன்னால் இவர்களை உண்மைப்படுத்துறதுக்காக இவர்களை கனவுல வருது. கனவுல வந்து என்ன செய்யணும், இவர்களை வந்து உண்மைப்படுத்துது இந்த ஜின்கள். அப்போ இந்த ஏன்னு சொன்னால் குர்ஆனில் பல இடங்கள் அல்லாஹ் சொல்கிறான், ஜின்களைத்தான் இவர்கள் வணங்குகிறார்கள். அப்போ வந்து ஓர் இறைவனை தவிர எது எது வணங்கப்படுதோ அவர்கள் வணங்குறது எதுன்னு சொன்னால் ஜின்களை தான் வணங்குறாங்க. அப்போ அதனால தான் இந்த இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், சைத்தானையும் ஜின்களை தான் நம்புகிறார்கள். அப்போ சூரத்துல் இப்ராஹிமில் 22வது வசனத்தில் கடைசி அந்த அந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா சைத்தானோட உரைன்னு ஒரு உரை போட்டிருக்காங்க. நீங்கள் போய் குர்ஆனில் போய் பாருங்கள், சூரத்துல் இப்ராஹிம் 22வது வசனம், அதில் சைத்தானின் இறுதி உரை, அதாவது அந்த உரை, அதை இறுதி நரகவாசி நரகத்துக்கு போனவொடனே நரகவாசிகளை நோக்கி சைத்தான் பேசுகிற உரை அது. அதில் பாருங்கள், அது சைத்தானே ஜின்கள், கெட்ட ஜின்கள் தான் சைத்தான். அப்போ சைத்தா ஓரிரன் தவிர எது எது வணங்கப்படுதோ அதை கனவுல வந்து அவர்களை உண்மைப்படுத்துவது எதுன்னு சொன்னால் ஜின்கள். அதனால தான் இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்கிறான், சிலைகளையும் நம்புகிறார்கள், ஜின்களையும் நம்புகிறார்கள்ங்கிறான். அடுத்து வந்து என்ன, நம்பிக்கையாளர்கள் நோக்கி, அதாவது இஸ்லாத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய வசனங்களை ஓதும் போது அதை கேட்டு ஓரிறைவனை நம்பி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த நம்பிக்கையாளர்கள் நோக்கி இந்த இறை நிராகரிப்பாளர் சொல்லுவாங்க, யார் நேரான வழியில் இருக்கானா, சிலையை வணங்கக்கூடியவர்களும் சைத்தானை நம்பக்கூடிய நேரான வழியில் இருக்காங்கிறான். அதுதான் அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லி காமிக்கிறான். இதுதான் அந்த தெளிவான வசனங்கள் என்ன பேசுதுங்க. அந்த தெளிவான வசனங்களுக்கு என்ன சொன்னால் தவறான விளக்கங்கள் கொடுக்குறாரு. அதுக்குடைய விளக்கம் தான் இது. அல்ஹம்துலில்லாஹ்.